Vellore மாவட்டம் peranampattu அருகே மலைப்பாதையில் வந்த சரக்கு lorry சாலையின் தடுப்புச் சுவர் மீது மோதி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசிகுமார் வழங்க கேட்கலாம். சசிகுமார், இந்த விபத்து தொடர்பான விவரம்.
வணக்கம் பிரகாஷ். vellore மாவட்டம் peranampattu அருகே தமிழக ஆந்திர எல்லை பகுதியில் உள்ள மலைப்பாதை வழியாக தினந்தோறும் ஏராளமான lorry, தனியார் மற்றும் அரசு பேருந்துகள், லோடு வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் வந்து செல்வது வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் கோவாவில் இருந்து சென்னைக்கு பிவிசி பைப் லைன் பொருட்களை ஏற்றி வந்த lorry மலைப்பாதை வழியாக வரும்போது எதிர்பாராத விதமாக வளைவில் உள்ள தடுப்பு சுவர் மீது மோதி lorry பத்து அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் lorry முன்பகுதி முழுவதும் சேதமடைந்துள்ளது. இந்த விபத்தில் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த lorry ஓட்டுநர் கார்த்தி லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த ராணிப்பேட்டை போலீசார் பள்ளத்தில் கவிழ்ந்த லாரியை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து தமிழக ஆந்திர எல்லை பகுதி மலைப்பாதை பாதை வழியாக வரும் லாரிகள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாவது தொடர் கதையாக உள்ளது. மூலை வளைவில் ஏற்பட்ட இந்த விபத்து அவ்வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே சம்பந்தப்பட்ட துறையினர் அடிக்கடி விபத்து ஏற்படும் இந்த மூல வளைவு பகுதியை அகலப்படுத்த வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைக்கின்றனர். விபத்து குறித்து peranampattu காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சசிகுமார்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.